இவங்க தான் கான்பூரை சேர்ந்த பூனம் சதுர்வேதி. பூனம் சின்ன வயசுல இருந்தே அளவுக்கு அதிகமான உயரத்தோட இருந்ததாலையும் அவங்களோட மேல் உதட்டுல இருக்கிற பிரச்சனையாலையும் அவங்களால சரியா பேச முடியாது. இதனால பூனம் சின்ன வயசுல இருந்தே பல கேலி கிண்டலுக்கு ஆளாயிருக்காங்க. ஒரு நாள் பூனத்தோட அப்பா பூனம் கிட்ட, மத்தவங்க உன்னை கிண்டல் பண்றதை பத்தி நினைச்சு எல்லாம் நீ கவலைப்படாம உன்னோட உயரத்தை பிளஸ் பாயிண்டா எடுத்துக்கிட்டு நீ பாஸ்கெட் பால்ல பிராக்டிஸ் பண்ணுன்னு சொல்லி பூனம் என்கரேஜ் பண்றாரு. பூனத்தால மத்தவங்கள மாதிரி நார்மலா ஒரு சேர்ல உட்கார முடியாது. அவங்க மேல் உதட்டுல ப்ராப்ளம் இருக்கிறதால அவங்களால நார்மலா பேச முடியாது. இந்த மாதிரி அவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்தும் பூனம் ரொம்ப கஷ்டப்பட்டு பாஸ்கெட் பால் பிராக்டிஸ் எடுத்துக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில பூனம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல பிரைன் டியூமரால பாதிக்கப்படுறாங்க. பூனத்தால இனிமே பழையபடி இருக்க முடியாதுன்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்றாங்க. இருந்தாலும் பூனம் ரொம்ப விடாமுயற்சியா அஞ்சு வருட கடுமையான போராட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரைன் டியூமர்ல இருந்து முழுமையா குணமடைறாங்க. அதுக்கப்புறம் பூனம் நேஷனல் லெவல் டோர்னமெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி பல கப்பை ஜெயிக்கிறாங்க. இப்போ பூனம் இந்தியா சார்பா பல இன்டர்நேஷனல் பாஸ்கெட் பால் போட்டிகள்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இப்போ பூனம் தான் இந்தியாவோட tallest woman basketball player. மத்தவங்க தன்னை கேலி பண்ண தன்னோட உடல் குறைபாட்டையே பாசிட்டிவா மாத்தி இந்தியாக்காக பல மேட்ச்கள்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஜெயிச்ச பூனம் சதுர்வேதியோட விடாமுயற்சியும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.